ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட பழைய 50 ரூபாய் நோட்டு இருந்தால் உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எங்கே போய் நம்ம விற்கணும், அந்த நோட்டு என்ன மாதிரி கண்டிஷன் இருக்கணும், ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களிடம் பழைய 50 ரூபாய் நோட்டு இருக்கிறதா? அப்படியானால் ஒரே இரவில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்ற ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அது என்ன ஆர்டிக்கல் என்றதை பார்த்தோம். அது வந்து ஜி நியூஸ் தமிழ் சேனல்லேருந்து தான் வந்திருக்கு. எளிமையாகவும் ஆபத்தில்லாமல் பணம் சம்பாதிக்க விரும்புவோருக்கு பழைய ரூபாய் நோட்டுகளை விற்று சிறந்த வேலையாக கருதப்படலாம். தற்போது சந்தையில் சில அரிய பழைய ரூபாய் நோட்டுகளுக்கு அதிக தேவை உள்ளது. இதை மனதில் கொண்டு பழைய ரூபாய் நோட்டுகளை விற்றால் ஒரே இரவில் லட்சக்கணக்கில் ரூபாய் சம்பாதிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பழைய ரூபாய் நோட்டுகளுடன் சம்பாதிப்பதில் புழக்கத்திற்கு வந்த சில புதிய ரூபாய் நோட்டுகளும் அதிக தேவை உள்ளது. பலர் இப்போது இவற்றையும் விற்பனை செய்து வருகின்றனர். சில பழைய ரூபாய் 2 ரூபாய் நோட்டுகளை விற்று 4 லட்சம் முதல் 50 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. இருப்பினும் உங்களிடம் 50 ரூபாய் பழைய நோட்டு இருந்தால் இப்போது 5 லட்சம் வரை கொடுக்குறாங்க. ஒரு நோட்டுக்கு 5 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பழைய ரூபாய் நோட்டு சந்தையில் 50 ரூபாய் நோட்டுக்கு அதிக தேவை உள்ளது. இந்த நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் அவற்றை 5 லட்சத்திற்கு விற்கலாம். மேலும் பழைய நோட்டுகளை விற்க விரும்புபவர்கள் சில பண்புகள் இருக்க வேண்டும். அப்படியானால் மட்டுமே அவற்றை ஆன்லைனில் எளிதாக விற்க முடியும். பழைய 50 ரூபாய் நோட்டை ஆன்லைனில் விற்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் சில முக்கிய தகவலை நோட்டில் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக அதை நோட் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 786 எண் தொடர் எண் இருக்க வேண்டும். கூடுதலாக அந்த நோட்டில் மகாத்மா காந்தியின் படமும் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஆன்லைன் விற்பனை செய்து எளிதாக இருக்கிறது. உங்களிடம் 5 பழைய 50 ரூபாய் நோட்டுகள் இருந்தால் மொத்தமாக 25 லட்சம் பெறலாம். இதில் 786 தொடர் எண் இடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலம் நீங்கள் ஒரு நோட்டுக்கு 5 லட்சம் வரை பெறலாம். இந்த நோட்டுகளை eBay தளத்தில் மிக எளிதில் விற்றலாம். ஒரே இரவில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. 786ன்னு சொல்லிட்டு முஸ்லீமுக்கான ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி அது அவங்களுக்கு வந்து நம்ம விற்கணும்னு நினைக்கிறாங்க. அரேபியா கண்ட்ரியில் இந்த நம்பர் போட்ட பழைய ரூபாய் 50 ரூபாய் நோட்டுக்கு வாங்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 2020 RBI currency நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் ஆன்லைன் வாங்குவது மற்றும் விற்கப்படுவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. இதில் ரிசர்வ் வங்கி பெயர் லோகோவை பயன்படுத்தி பல்வேறு ஆன்லைன் ஆஃப்லைன்களில் தளத்தில் பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் வாங்குதல் குறித்து விற்பது தொடர்பான பரிவர்த்தனைகள் பொதுமக்களிடம் இருந்து கட்டணம், கமிஷன், வரி என சில தனிமங்களில் மோசடியிலும், அதாவது சில இன்டர்நெட்டில் மோசடிகளும் நடக்கிறது சொல்லியிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கி கவனத்திற்கு உள்ளது என ரிசர்வ் வங்கியில் கூறியுள்ளது. எனவே ஆன்லைனில் பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வாங்கும் விற்கும் போது பொதுமக்கள் அதிகபட்சம் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கள்ளது சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் ஆன்லைனில் விற்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட கமிஷன் கேட்குறாங்க. இது மாதிரி நீங்கள் இந்த நோட்டை நான் விற்று தரேன் உங்களுக்கு, எனக்கு ஒரு கமிஷன் கொடுங்க, முன்கூட்டியே பணம் கட்டுங்க, ஒரு 5 லட்சம் 5 லட்சம் உங்களுக்கு கிடைக்கிறாங்கன்னா ஒரு 20,000 கட்டுங்க, உங்களுக்கு இந்த நான் காசு விற்று உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் காசு கட்டி விற்கணுன்றது அவசியம் இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய 50 ரூபாய் நோட்டுகள் காந்தி படம் போட்டது 786 முடிகிற எண்ணம் இல்லை தொடங்குற எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக ஆன்லைனில் விற்றீங்கன்னா விற்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கான வெப்சைட்டில் நான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் என்ற ப்ரொசீஜர் எல்லாமே கொடுக்குறேன். வேணுன்றவங்க மட்டும் கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் அதை எப்படி அப்ளை பண்ணணுன்றதை பார்க்கலாம். Thank you.